வீரா சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாறன் வீரா கிட்ட, இங்கே பார், நீ எனக்கு மெசேஜ் பண்ணணும், இல்லைன்னு வச்சுக்கியேன் நம்மளோட டைவர்ஸ் அப்புறம் கேன்சல் பண்ணிவிடுவேன், நீ மெசேஜ் ரிப்ளை பண்ணாதான் நான் டிவோர்ஸ்க்கு ஒத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறன் மெசேஜ் பண்ணிகிட்ருக்காரு வீராவுக்கு. அவங்களும் ரிப்ளை பண்ணுறாங்க. அப்போ I love you அப்படின்னு மெசேஜை வந்து நிறையா டைப் பண்ணி அனுப்பிடுறாங்க. வீரா வந்து அதை பார்க்காமலே தூங்கிடுவாங்க. மாறன் வந்து எந்திரிச்சு வீராவை பார்த்துட்டு, நல்ல வேளை தூங்கிட்டா, இதெல்லாம் பார்த்துருந்தான்னு வச்சுக்கேன் என்னை உண்டு இல்லைன்னு ஒரு வழி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி எல்லா மெசேஜும் டெலீட் பண்ணிடுறாப்புல அவர் ஃபோனில். அப்புறம் மாறனும் தூங்கிடுறாரு. வீரா ஃபோனை எடுத்து மெசேஜ் நிறையா வந்திருக்கேன்னு பார்த்துட்டு, நல்ல வேளை டெலீட் பண்ணிட்டியா, இந்த பயம் இருக்கணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் தூங்கிடுறாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் கார்த்தி மொட்டை மாடியில் நின்றுட்டுருக்காப்புல. வள்ளி வராங்க. என்ன இது யோசனையாக இருக்க, டீயை கூட குடிக்காமல் அப்படியே ஆறிடுச்சே, நான் வேணா வேறு டீ போட்டு எடுத்துகிட்டு வரவாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொன்னோன்னே, ஏன் சோகமாக நிற்கிற அப்படின்னு வள்ளி கேட்குறாங்க. நான் ஒரு பெட்டி கடை வச்சுருந்தேன்னே, அதில் லாஸ் ஆகிடுச்சி, சம்பளம் கொடுக்க ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்கவே என்கிட்ட வந்து இப்போ போதிய பணம் கிடையாது, கடையை நடத்தவும் எனக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா கார்த்தி நீ ஃபாரின்லலாம் போய் படிச்சுட்டு வந்த, ஏன் இப்படி ஆயிடுச்சு இன்னொன்னே, அதான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல நானே, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் அப்பாட்ட சொல்லி ன்னு வச்சுக்க எல் நிறைய பணம் தருவார் உனக்கு. அவர் வந்து ஜவுளி கடை ஆரம்பிக்கும்போது ஏகப்பட்ட கஷ்டங்களை தாண்டி தான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு. இப்போ பிள்ளைங்கெல்லாம் நல்லா வளரணும் அப்படின்னு உங்களுக்காக முன்னேறணும் அப்படின்னு தான் வழி விட்டு நிற்கிறாரு. அவர்கிட்ட பணத்தை கேளு, அவர் கொடுப்பாரு, எவ்வளோ நாளும் வாங்கிக்கங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. அப்போ கண்மணி இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு, கார்த்தி நீ வந்து நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னோடனே என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. நீ இந்த பிஸ்னஸில் வந்து லாஸ் ஆகிடுச்சுல, இந்த மாதிரி லாஸ் ஆனால் யாரையும் நம்பி உதவி கேட்கக்கூடாது, அவர்கிட்ட நீ உதவி கேட்குன்ற அவரை டிபெண்ட் பண்ணியே வாழ்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் நாளைக்கு பிரச்சனையெல்லாம் உன்னால் ஃபேஸ் பண்ண முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட கார்த்திக் வந்து ஓவர் டென்ஷன் ஆகி, இங்கே பாருங்கள், உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், உங்களுக்கு படிப்பை பற்றி என்ன தெரியும், சாதாரண ஆட்டோ டிரைவர் ஃபேமிலியில் பிறந்த நீங்கள் தானே, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியுமா, அப்ராடில் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கேன், பிஸ்னஸை பற்றி என்கிட்டயே சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. அப்போ அழுதுகிட்டே வந்து கண்மணி வந்துட்டுருக்காங்க. அப்போ ஏண்டா இந்த மாதிரிலாம் பேசுகிற அப்படின்னு வள்ளி கேட்டுட்டு இருக்காங்க கார்த்திகிட்ட. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவங்க யார்? என்னோட சொத்தை நான் கேட்குறேன், எங்கள் அப்பாட்ட என்னால் இன்றைக்கி பிஸ்னஸில் ஒன்றும் பண்ண முடியலன்னு கேட்குறேன். ஏதோ தோண்டு போயிட்டா இவங்க என்னமோ இவங்க வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி இல்லை, இவங்க வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அண்ணனோ அப்பாவோ சொல்லியிருந்தா கேட்டிருப்பேன். இவங்களாம் அவங்க எல்லையிலே தான் இருக்கணும், எனக்கு அட்வைஸ் பண்ண இவங்க யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறாங்க. கண்மணி அழுதுகிட்டு ரூமுக்கு போகிறாங்க. ராகவன் கடைக்கு வேலைக்கு கிளம்பிட்டு பாட்டு பாடிக்கிட்டே இருப்பார். கண்மணி அழுதானா, ஏன் கண்மணி அழுவுற, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, அண்ணன் நினப்பு வந்துட்டா அப்படிங்கும்போது, இல்லை ம உங்கள் வீட்டில் உள்ள ஆள் தான் என்னை வந்து இது மாதிரி பேசிட்டாங்க தப்பா. யார் பேசுனது, மாறனா? அவர் இல்லை, உங்கள் பெரிய தம்பி தான். என்ன பேசுனான் அப்படின்னோடனே எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. அப்போ மா ராகவனை வந்து டென்ஷன் படுத்தி விட்டுடுறாங்க. நான் வந்து இந்த குடும்பத்தில் என்னை யாரும் மதிக்கிறது கிடையாது. உங்கள் சின்ன தம்பி என்னன்னா கடையில் இருந்து என்னை இன்சல்ட் பண்ணுறாரு, இவர் என்னன்னா நீங்கள்லாம் சொல்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இந்த குடும்பத்தில் எல்லாருமே என்னை விரோதியாக தான் பார்க்குறாங்க. நான் உங்கள் இடத்துல இருந்து அவருக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னு நல்லது சொல்லலான்னு பார்த்தேன். என்னே இப்படியெல்லாம் வந்து அவர் பேசிட்டாரு, என்னால் தாங்க முடியும். இந்த வீட்டில் என்னை யாருமே மடி மதிக்கிறது கிடையாது, எடுத்தெறிஞ்சு தான் பார்க்குறாங்க. இவெல்லாம் என்ன அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஆள், இவ சாதாரண மிடில் கிளாஸ்லேருந்து வந்த நான் தான், உங்கள் அளவுக்கு எங்கள் வீட்டில் வசதி கிடையாது, அதுக்காக இந்த மாதிரியெல்லாம் என்னை நடத்துவாங்களா, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிற போல் சொல்லிடுறாங்க. உடனே வந்து நான் நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் வந்து கார்த்தி கார்த்தின்னு கூப்பிட்டுட்டு வர்றாரு. வள்ளி அங்கேருந்து வந்து கார்த்தி எங்கன்னா இங்கே தான் இருக்கான் அண்ணானே கார்த்தி வந்துடுறாரு. என்னடா இவ யார் அப்படின்னோடனே உன்னோட ஒய்ஃப் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாப்புல. உனக்கு என்ன வேணும் அண்ணி அப்படின்னோடனே, இங்கே வர நீ அவகிட்ட சாரி சொல்லணும், என்னவோ எதிர்த்து பேசினியாம்ல, குடும்பம்னு இருந்தால் எல்லாரும் நல்லதும் கெட்டதும் எல்லாத்தையும் பேச தான் செய்வாங்க, அது அப்படி இல்லைன்னு வச்சுக்கேன் அதுக்கு கூட்டு குடும்பமாக இருக்கணும்னு அவசியம் இல்லையே, எல்லாரும் தனித்தனியாக பிரிஞ்சே இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வள்ளி எதுவும் பேசாத ராகவா அப்படின்னோடனே, நீ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்க அப்படின்னு சொல்லி, இங்க பாரு நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, அண்ணிகிட்ட வந்து நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும், நீ பண்ணது தப்பு, நான் இருந்திருந்தாலும் இதே தான்டா கேட்டிருப்பேன், இப்போ அவங்க கேட்டதில் உனக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துட்டோம் அப்படிங்கும்போது, இங்கே பாருண்ணா என் பிஸ்னஸ் விஷயத்தில் நீங்கள் தலையிட்டால் பரவாயில்ல, இவங்கெல்லாம் தலையிட்டா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், என்னால் கேட்க முடியாது. ஏன் கேட்க முடியலன்னா நீ என்ன என்னை அடிச்சிருவியா அப்படின்னு கார்த்தி வந்து கேட்டுடுறாப்புல. ராகவன் வந்து கேட்குறியா இல்லையா அப்படின்னு கோபமாக ஆக்ரோஷமாக சண்டைக்கு இழுத்து வராரு. வள்ளி வந்து ரெண்டு பேரையும் தடுத்துக்கிட்டே நிற்கிறாங்க. அந்த சத்தத்தை கேட்ட ராமச்சந்திராங்க வந்து என்ன அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க, என்னடா பிரச்சனை அப்படிங்கும்போது வீரா மாறன் எல்லாருமே வந்துடுறாங்க. என்னாச்சு கண்மணி அப்படின்னு வீரா வந்து கேட்குறாங்க. ராமச்சந்திரன் நீ சொல்லுமா கண்மணி, ஏன் அழுதுகிட்டு இருக்க, என்ன பிரச்சனைன்னொன்னே, நான் அந்த கார்த்தி தம்பிக்கிட்ட பிஸ்னஸில் லாஸுன்னு சொன்னார் இன்னைக்கு, நீங்கள் எல்லாம் உங்கள் சொந்த உழைப்பில் முன்னேறினா தான் நீங்கள் நாளைக்கு நல்லா முன்னேற முடியும் அப்படின்னு நான் வந்து அவருக்கு பாசிட்டிவாக தான் மோட்டிவேட் பண்ணி சொன்னேன். அதை அவர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கண்டபடி என்னை எடுத்தெறிஞ்சு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க.